Welcome to Rithi magic. Hello குட்டீஸ், நம்ம திருக்குறள் படிக்கலாமா? வாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற திருக்குறள், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இதோட பொருள் என்னன்னு பார்ப்போமா? வாங்க. அடக்கத்தோடு நம்ம வாழ்ந்தா அந்த அறிவே நம்மளை ஒரு பெரிய புரிதலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகும். அந்த புரிதல் எல்லாத்துக்கும் பெரியதாக இருக்கும். அதுதான் ரொம்ப கடவுள்கிட்ட வரையும் நம்ம எடுத்து கொண்டு போய் கொடுக்குற ஒரு பெருமையான விஷயம் கூட. ஓகேவா? நீங்களும் அடக்கமாக இருந்து பாருங்கள். திருக்குறள் திரும்பி பார்ப்போமா? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இது சொன்னது யாரு? திருவள்ளுவர். Thank you guys. Please subscribe.